நான் காதலிக்கிற பையன் ஒரு பையன் இருப்பான்ல, காதலிக்க கூடியதாக சொல்லக்கூடிய அந்த பையன், அந்த பையனோட பேரையும் போட்டுட்டு நடுவுல ஒரு ஹார்ட்டையும் போட்டு வச்சிருக்கான்னு வைங்களேன். உடனே அந்த நோட்டு டீச்சர் கிட்ட மாட்டும். டீச்சர் கிளாஸ் டீச்சர் போய், கிளாஸ் டீச்சர் பிரின்சிபல் கிட்ட போய், பிரின்சிபல் அப்படியே அந்த பேரண்ட்ஸை கூப்பிட்டு வச்சு கேட்கக்கூடாத கேள்வி எல்லாம் கேட்டா அந்த ஹெவி டோஸ் எல்லாம் அந்த குழந்தை மேல விழும். என்னென்ன வார்த்தையை கேட்பா தெரியுமாங்க அந்த அந்த வயசுல அந்த பிள்ளை. நீங்க வார்த்தை பேசுறத பத்தி பேசுறீங்களா? நீ எல்லாம் உருப்பிடுவியா? உன்னையெல்லாம் படிக்கதானே அனுப்பிச்சோம், என்ன வேலை செஞ்சு புட்ட, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? என்னென்ன வார்த்தை கேட்க கூடாத பல வார்த்தைகளை அந்த வயதுல அந்த இளம் பெண் கேட்பான். தினமும் கணவன் மனைவி சண்டையை கேட்கக்கூடிய அந்த பிள்ளை, பிள்ளை முன்னாடியே கணவன் தான் மனைவியை மட்டம் தட்டி பேசக்கூடிய இயல்பு, மனைவி பிள்ளை கிட்ட வந்து உங்க அப்பா அப்படி உங்க அப்பா இப்படின்னு சொல்றது, இந்த மாதிரியான சூழ்நிலையில் வளரக்கூடிய பிள்ளை வெளியே போய் ஆசையா நாலு வார்த்தை யாராவது பேசினா மனசு மாறதாங்க செய்யும். நல்லா பேசுறானே அப்படின்னு மாறும். புரிந்து கொள்ளுங்கள், அது வயதின் கோளாறு, பிள்ளை மீது கோளாறு இல்லை. அது வயதின் கோளாறு, உங்கள் பிள்ளை மீது எந்த கோளாறும் இல்லை. சாமி, இது லவ்வே இல்லடா, இந்த காலத்துல உனக்கு அவன் அழகா தெரிஞ்சிருப்பான், இல்ல அவன் பண்றது ஏதாச்சும் உனக்கு புடிச்சு போயிருக்கும், அதனால நீ லவ் நினைச்சுக்கிற. இது வாழ்க்கை துணையை தேடக்கூடிய பருவம் இல்லப்பான்னு எடுத்து சொல்ல எத்தனை பெரியவர்கள் முன் வருகிறீர்கள்?